மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திண்ணை. இன்றைய நமது அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர், ஃபர்ஸ்ட் லைன் ஆசிரியர் உமாபதி கிருஷ்ணன் இணைந்திருக்கிறார். பேசலாம்.
ஒருத்தன் வந்து வந்து திமுக பார்த்தா மிரளுதுன்றான், பயப்படுதுன்றான். 1000 மாடை கட்டி வச்சுருக்காங்க. 1000 மாட்டை கட்டி வச்சா யாராக இருந்தாலும் மிரண்டு தான். எடப்பாடின்றது ஒரு ஆகப்பெரும் ஆகாவலின்றது உலகத்துக்குமே தெரிஞ்சது. எடப்பாடியாருடைய அரசியல் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. தோட்டம் எவ்வளோ இருக்குது, எத்தனை தேங்காய் போடுவாங்க, எவ்வளோ காசு வரும், இதை தவிர எடப்பாடிக்கு ஒன்றுமே தெரியாது அப்படின்றது உண்மை. முன்னாள் முதலமைச்சராக இருந்துச்சு இவர் தான் ஃபைல் இங்கிலீஷ்லலாம் படிக்க தெரியுமா அவருக்கு? A4 சீட்டு கொடுத்து படித்து படித்து காட்டுட்டோம் அவர். அங்கேயே நான் மறந்து குடிச்சு செத்துறேன். எடப்பாடினால அழிவு மேலே அழிவு தான் வந்திருக்கு தமிழ்நாட்டுக்கு. வந்து பார்த்தீங்கன்னா கேடுகள் தான் விளைஞ்சிருக்கு. எடப்பாடியார் வந்து ஒரு செத்த பாம்பு. அமித்ஷா வந்து அப்புறம் வந்து நாங்கள் ஜெயிப்போம்னு சொல்லுவாரா, இல்லை சீமான் ஜெயிச்சு முதலமைச்சர் ஆயிடுவார் நான் சொல்லுவார்? அதுக்கு அமித்ஷா அங்கேருந்து கூப்பிட்டு வராங்க செலவு பண்ணி. செங்கல் செங்கலாக உருவுவேன்னு சொல்லி எதை அண்ணாமலை சொன்னார்.
ஆமா,
அண்ணாமலை செங்கலே உருவி விட்டாங்க. எங்கே ஆள்? எடப்பாடியாரை கடத்தி கொண்டு போயிட்டு இருக்காங்க ஒரு பஸ்ஸை ரெடி பண்ணி.
எடப்பாடிக்கு போட்டியா ஓபிஎஸ் அவர்களும் சுற்றுப்பயணம் போக போறேன்னு அறிவிச்சிருக்காரு.
தமிழக மக்களுக்கு பிடிச்ச கேடு காலம்தான்.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
அரசியல் திணை நிகழ்ச்சி இணைந்தமைக்கு மகிழ்ச்சிங்க சார்.
வணக்கம்மா.
அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அதாவது அதிமுகவுடைய பொதுச் செயலாளர், சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்காரு. தமிழகத்தை காப்போம், மக்களை மீட்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சுற்றுப்பயணம் வெற்றி பயணமாக அமையுமா?
இது மக்களுக்கு தெரியுமா?
தெரியும் சார்.
மக்கள் நோக்கி போராடுறாங்க
மக்கள் வெள்ளத்துல நீந்தி போறேன், இந்த ஆதரவை பார்த்து ஸ்டாலின் அவர்களுக்கு தூக்கமே வர்றதில்லைன்னு பேசியிருக்காரு.
எல்லாரும். அதான் சொல்றாங்க, ஸ்டாலின் தூக்கம் வரலன்றான். ஒருத்தன் வந்து வந்து திமுக பார்த்தா மிரளுதுன்றான், பயப்படுதுன்றான். 1000 மாடை கட்டி வச்சுருக்காங்க. 1000 மாட்டை கட்டி வச்சா யாராக இருந்தாலும் மிரண்டு தான் போவான். நான் இப்போ நீங்களே ரோட்டில் நடந்து போகிறீங்க, ஒரு மாடு எய்தாப்பில் வந்தால் எப்படி தெரிச்சு ஓடுவீங்க? ஒரு 1000 மாடை கட்டி வச்சா மிரள தான் செய்வாங்க யாராக இருந்தாலும், எந்த ஆட்சியாக இருந்தாலும். ஸோ அப்படின்னா லூசு போய் குத்தி குத்தி செத்துத்து போயிட போகிறான்றக்காக பயந்துருப்பான். இப்படி ஆளாளுக்கு ஒன்று ஒன்று சொல்கிறாங்க. இவன் மிரள்றான்றான், அவன் இது பண்ணுறாங்கன்றாங்க, இவர் இது பண்ணுறாருன்றாங்க. ஆளாளுக்கு வாய்க்கு வந்ததை ஒன்று ஒன்று சொல்லிட்டு அரசியல் பண்ணிட்டு.
இப்போ அறநிலைத்துறை சார்பா எடப்பாடி அவர்கள் வந்து 8ஆம் தேதி ஒரு கருத்தை சொல்றாரு. அப்புறம் திமுக, அதாவது முதலமைச்சர் ஸ்டாலின் தரப்புல இருந்து ஒரு ரிப்ளை வருது. அறநிலைத்துறை நிதியை வந்து கல்விக்காக செலவிடக்கூடாது, கல்விக்குன்னு வர நிதியை என்ன பண்றீங்க, ஏன் அறநிலைத்துறை நிதியை எடுத்து கல்விக்கு செலவு பண்றீங்க அப்படின்னு கேள்வி கேட்கிறாரு. அதுக்கப்புறமா விமர்சனங்கள் அதிகமா எழுது ஸ்டாலின் அவர்கள் கேட்கிறாரு, படிப்புனாவே அலர்ஜி போல எடப்பாடி அவர்களுக்கு அப்படின்றாரு. அப்புறம் மாத்தி நேற்றைக்கு வந்து சொல்லியிருக்காரு, நான் பேசினதை தவறா திரிச்சு வெளியிடுறாங்க, நான் வந்து மாணவர்களுடைய நலனுக்காக தான் பேசினேன். அரசு சார்பா கல்லூரி கட்டினா அதுல எல்லா வசதியும் இருக்கும், சிறப்பா செயல்படும். ஆனா அறநிலைத்துறையில இருந்து எடுத்து செலவு பண்ணா வந்து அது வந்து மாணவர்களுக்கு தேவையானதை பண்ண முடியாது, அதனால சொன்னேன், பாருங்க எப்படி எல்லாம் ஏமாத்துறாங்க அப்படின்னு உங்களை அப்படின்னு பேசியிருக்காரு.
இப்போ இவ்வளோ பெரிய கேள்வி கேட்டது உங்களுக்கு தான் மூச்சு ஆத்துற மாதிரி ஆயிரும், மூச்சு வாங்கும்.
ம்.
இதில் ஒன்றுமே கிடையாது.
ம்.
ஏன்னா எடப்பாடின்றது ஒரு ஆகப்பெரும் ஆகாவளின்றது உலகத்துக்குமே தெரிஞ்சது. எடப்பாடியாருடைய அரசியல் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. அவர் வந்து மக்கள் வந்து ஒரு தலைவனாக எந்த காலத்துலேயும் அவரை நினைக்கவும் இல்லை, தேர்வு செய்யவும் இல்லை. புரியுதா உங்களுக்கு? எந்த விதத்துலையும் அவரை வந்து அங்கீகரிக்கவும் இல்லை. அவர் வந்து முதலமைச்சர் வேட்பாளராக வந்து முதலமைச்சராகி தமிழ்நாட்டை ஆளலை.
ம்.
அந்த அம்மா திடீர்னு இறந்துட்டாங்க, சதி பண்ணி ஏதோ ஆகிப்போச்சு. அதுக்கப்புறம் திடீர்னு காசை கொடுத்து சசிகலா ஜெயிலுக்கு போகிறதுனால அந்த அம்மா தோளில் தட்டி தம்பி இருக்கட்டும்னு விட்டு போனது தானே தவிர, அவர் குடும்பத்தில் இருக்கவங்கள அவர் பக்கத்து வீட்டுக்காரங்க கூட நினச்சிருக்க மாட்டார் அவர் முதலமைச்சர் ஆவார்னு.
ம்.
ஏன் அவரே நினச்சிருக்க மாட்டார். ஸோ அவர் கொடுத்து பார்ப்போம், காசை கொடுத்து பார்ப்போம், ஏமாந்த. இப்போ சீட்டு கம்பெனிலலாம் சில பேர் காசு சம்பாரிச்சிடான் தெரியுமா?
ம். ம்.
முதல்ல சேர்றவன் வந்து அந்த காலத்தில் எப்படி பண்ணுவான்னா, நீங்கள் வந்து இப்போ டெய்லி 10 ரூபா கட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா சைக்கிள் விழுகும் குழுக்கல்ல. அம்மன் ஏஜென்சின்னு வச்சுருப்பான், அம்மன் பேரில் தான் வைப்பான்.
ம்.
3 நாள் நீங்கள் 30 ரூபா கட்டிட்டு சைக்கிள் உங்கள் குழுக்கல்ல விழுந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் கட்ட வேணான்றுவாங்க.
ம். ம்.
இதை நம்பி ஆயிரக்கணக்கில் வந்து கட்டுவாங்க டெய்லி 10 10 ரூபா. அந்த காலத்தில் 80களில் சொல்கிறேன். கட்டிகிட்டே இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா மொத்தமாக ஆயிரக்கணக்கில் வசூலாகும், கடையை சாத்திட்டு ஓடி போயிடுவான் நைட்டு ஒரு நைட்டாக. ஆனால் 2 பேருக்கு 30 ரூபா 40 ரூபா 60 ரூபாய்க்கெல்லாம் சைக்கிள் கிடச்சிருக்கு.
விழுந்திருக்கும்.
ஏன்னா ஒரு 10 நாளைக்கு கொடுப்பான், அப்போ தானே ஒரு 10,000 பேர் 1000 பேரை உள்ளே இழுக்க முடியும்.
ம். ம்.
ஸோ அந்த மாதிரியான ஒரு நிலையில தான் வந்து இவர் காசை கொடுத்து பார்ப்போம் கேட்குறாங்க சசிகலா, எவ்வளோ சம்பாரிச்சோம் எவ்வளோ வச்சுருக்கோம், முதலமைச்சர் வாய்ப்புன்றாங்க, ஏலத்தில் காசு கேட்குறாங்க, கொடுத்தோம்னா வந்தால் லாபம், வரலைன்னா போதுன்னா அந்த துணிச்சல் அவருக்கு இருந்துச்சு.
ம்.
செங்கோட்டையன் கிடையாது, ஓபிஎஸ் கிடையாது, வேறு யாருக்குமே அந்த துணிச்சல் கிடையாது.
ம்.
காசை கொடுத்தா ஏமாத்திட்டா என்ன பண்ணுறது, சசிகலா எடுத்துகிட்டு போயிட்டா என்ன பண்ணுறது, ஓ இவ்வளோ காசு வச்சிருக்கியா, நான் சும்மா ட்ரையல் தான் பார்த்தேன் அண்டா என்ன பண்ணுறது அப்படின்னு தாண்டி அந்த நம்பிக்கையில் கொண்டு கொடுத்தாரு பாருங்க. அதில் சீட்டு ஏழை சீட்டு விழுந்த மாதிரி விழுந்துருச்சு. இதை தவிர இவர் தமிழ்நாட்டில் இவர் எந்த விதத்துலேயும் வந்து இவர் கணக்கிலே கிடையாது.
ம்.
அவருக்கு என்ன கணக்கு தெரியும் அப்படின்னா, அவங்க தோட்டம் எவ்வளோ இருக்குது, எத்தனை தேங்காய் போடுவாங்க, எவ்வளோ காசு வரும், இதை தவிர எடப்பாடிக்கு ஒன்றுமே தெரியாது அப்படின்றது உண்மை.
இவ்வளவு தூரம் சொல்றீங்க. ஆனா வந்து தமிழகம் வந்து வாங்கியிருக்கக்கூடிய கடனையும் இவ்வளவு ஆண்டுகளாக, அதாவது இந்த முறை முதலமைச்சராக மு.க. ஸ்டாலின் பொறுப்பேற்பதற்கு முன்பாக இருந்த கடன் தொகையும் இப்போ அவங்க வந்ததுக்கு அப்புறம் ஒரு 4-5% அதிகமா வந்து கடன் வாங்கியிருக்காங்களே அப்படின்னு சொல்லி புள்ளிவிவரத்தோட பேசுறாரு. நீங்க எப்படி அவரை?
இல்லை, அதாவது என்னென்னா புள்ளி விவரம்னு எவன் வேணாலும் யார் வேணாலும் பேசலாம், அது வேறு விஷயம்.
ம்.
நிதி அமைச்சராக இருந்தது ஓபிஎஸ்.
ம்.
ஓபிஎஸ்ஸை கூப்பிட்டு கேட்டிங்கன்னா சொல்லிடுவார். ஓபிஎஸ்ஸை கூப்பிட்டு எவ்வளோயா கடன் வாங்கினீங்கன்னு கேட்டால் அவருக்கு தானே தெரியும், இவருக்கு என்ன தெரியும்? இவருக்கு கடன் தெரியாது, கப்பும் தெரியாது, ஒன்றும் தெரியாது.
முன்னாள் முதலமைச்சரா இருந்திருக்காரு சார்.
இருக்கிற பேர் இருக்குமா?
ம்.
பேர் அதாவது என்னென்னா பதவின்றது வந்து முன்னாள் முதலமைச்சராக இருந்துச்சு, இவர் தான் ஃபைல் இங்கிலீஷ்லலாம் படிக்க தெரியுமா அவருக்கு?
நீங்கள் தெரியும் சொல்லுவீங்க. ஒரு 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 A4 சீட்டு கொடுத்து படித்து காட்டுட்டோம் அவர். அங்கேயே நான் மருந்து குடிச்சு செத்துறேன். அந்த மேடையிலே ஒரு A4 சீட்டை கொடுத்து ஒரு இங்கிலீஷில் டைப் பண்ணதை கொடுத்து பார்த்து, புரியுதா?
ம். லாங்குவேஜ் இன்னும்
அப்புறம் எப்படி முதலமைச்சர்ன்றீங்க? அப்போ யாரோ ஒருத்தர் பார்த்து தானே சொல்லியிருப்பாங்க. இங்கிலீஷில் வர ஃபைல், ஹிந்தியில் வர ஃபைல்லாம் யாரோ ஒருத்தர் பார்த்து தானே சொல்லியிருப்பாங்க, அப்படி தானே?
இங்கிலீஷ் தெரியாத அதுக்கு முன்னாடியே ஆட்சி பண்ணிருக்காங்கல்ல, முதலமைச்சரா இருந்திருக்காங்கல்ல, அதிகாரிகள் இருக்காங்க, அவங்க சொல்ல போறாங்க.
இங்கிலீஷ் ஆட்சியில் அதிகாரத்தில் இல்லைம்மா, ஆட்சி அதிகாரத்தில் உட்கார்றதுக்கு வந்து லாங்குவேஜ் தெரியணும், அறிவு இருக்கணும்னு அவசியமே கிடையாதுமா.
ம். ம்.
மக்கள் ஓட்டு போட்டு ஜெயிச்சிட்டா யார் வேணாலும் இருக்கலாம். அதில் அறிவாளிகளாக இருக்கக்கூடியவர்கள் மக்களுக்கு நன்மை செய்வார்கள். இப்போ காமராஜர் படிப்பறிவு இல்லைன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் அது சும்மா கதைக்கு விடுறது.
ம். ம்.
காமராஜர் மாதிரி இங்கிலீஷ் பேசுறதுக்கு ஆளே கிடையாது, தெரிஞ்சுங்க. காமராஜர் ஹிந்தி பொழந்து கட்டுவார். இங்கிலீஷ் வந்து அவர் பேசினாருன்னா அவர் மாதிரி இங்கிலீஷ் எவனும் பேச முடியாது.
ம்.
அப்போ வந்து அதிகாரிகள் கேட்டாங்க, டெல்லியில் போகும்போது அங்கே போகும்போதெல்லாம் இங்கிலீஷ் பேசுகிறீங்களே, நம்ம இங்கே பேசுனீங்கன்னா நமக்கு பெருமையாக இருக்கும். டே கூமுட்டை பயில மக்கள்கிட்ட இருந்து நான் விலகி போயிடுவேன், மக்கள் என்னையும் அவங்கள மாதிரி நினச்சிருவான் பெரிய ஆள் போல அப்படின்னு, அப்போ என்கிட்ட நெருங்க மாட்டான், அதனால தான் நான் தமிழில் பேசிட்டு தெரியுறேன்னு சொல்லியிருக்கார் காமராஜர்.
ம். ம்.
எடப்பாடியாருக்கு அப்படி தெரியுமா? A4 சீட்டு ஏதாவது எடுத்து கொடுத்து பாருங்க, புரியுதா? ஒன்றுமே தெரியாது. ஸோ எடப்பாடியார்லாம் பாவம், ஏழை சீட்டில் ஏலத்தில் விழுந்ததில் முதலமைச்சர் ஆகிட்டார். அது நம்ம செஞ்ச பாவம். போன ஜென்மத்தில் நீங்கள் நானும் செஞ்சு இந்த நாட்டில் வாழக்கூடிய இந்த மாதிரி ஒரு தரித்திரியம் பிடிச்ச ஒரு இதில் வாழணும்னு நம்ம தலையில் எழுதியிருக்கு, புரியுதா? அது நடந்திருக்கே தவிர, ஸோ வந்து இது வந்து இப்போ இவர் முதலமைச்சர் ஆகிட்டாருனால இவர் பெரிய அறிவாளினோ, ஒரு பெரிய இந்த தேசத்துக்காக இது பண்ணிட்டாரு, அந்த நாட்டை தூக்கி பிடிச்சிட்டாருன்னு எதுவுமே கிடையாது. எடப்பாடினால அழிவு மேலே அழிவு தான் வந்திருக்கு தமிழ்நாட்டுக்கு. வந்து பார்த்தீங்கன்னா கேடுகள் தான் விளைஞ்சிருக்கு, புரியுதா உங்களுக்கு? ஸோ இந்த மாதிரி இப்போ ஜெயலலிதா அம்மையாரே இந்த 2011க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த 10 வருஷம் நாசமாக போனது காரணம் அம்மையார் ஜெயலலிதா ஜெயிலுக்கு போனது, கவனிக்க முடியாமல் போனது ஆட்சியாக, ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் மன வருந்தி என்னென்னமோ பண்ணி குளறுபடிகள், அதற்கப்புறம் அந்த அம்மா மறைந்ததுன்னு இந்த 10 வருஷம் நாசக்காடாயிடுச்சு தமிழ்நாடு, பின்தங்கி போயிடுச்சு, புரியுதா?
ம்.
நீங்கள் வந்து ஆட்சினா என்ன, முதலமைச்சர்னு ஒருத்தர் உட்கார்ந்துட்டாருன்னா அது ஆட்சி, அவர் முதலமைச்சர், அவர் மக்களுக்கு செய்கிறான்னு அர்த்தமா? அவர் வந்து மாநகராட்சி மேயராக தான் செயல்பட்டார். யார்? எடப்பாடியார் வந்து சேலம் மாநகராட்சி மேயர், அவ்வளோதான். அப்படி தான் நீங்கள் அவரை பார்க்கணும். சேலத்தில் அவர் 10 பாலம் கட்டியிருக்காரா? மதுரையில் கட்டினாரா? அவர் கட்டியிருக்க மாட்டார். திருச்சியில் கட்டினாரா? கட்டியிருக்க மாட்டார்.
மருத்துவக் கல்லூரி எல்லாம் என் ஆட்சியில் நான் கொண்டு வந்திருக்கேன், திமுக என்ன கொடுத்தாங்க இந்த 4 வருஷத்துல அப்படின்னு கேக்குறாரு.
தஞ்சாவூரில் கட்டினாரா? கட்டினாரு. ஏம்மா இதெல்லாம் காமெடி. இப்போ ஹியூமன் கேட்டல்ஸு முட்டா பயலுக்கு முன்னாடி பேசுறது எதை வேணாலும் பேசலாமா? நான் கூட டேட்டா சொல்லலாம்.
ம். இல்ல அதிமுக ஆட்சி காலத்துல வந்திருக்குல்ல மருத்துவக் கல்லூரிகள்லாம்.
யாரு என்ன அப்புறம் என்னத்துக்கு என்ன இவரை வெள்ளை அடிக்கிறதுக்கு அங்கே கொண்டு வந்து போட்டாங்க? 4 வீட்டுக்கு வெள்ளை அடிச்சு போங்க நான் முதலமைச்சராக போட்டாங்க. முதலமைச்சர்னா அது பாட்டுக்கு செயல்பாடு நடந்துக்கிட்டு தாம்மா இருக்கும்.
ம்.
அதிகாரிகள் ஆட்சி நடத்திக்கிட்டு தான் இருப்பாங்க. இப்போ செல்லூர் ராஜெலாம் இருக்கார் ஒரு அமைச்சர் அப்படின்னா அவர் ஃபைலை போடுங்க, அவர் படித்து காட்டட்டும், அவர் முன்னாடி போட சொல்லுங்க பார்ப்போம்.
அந்த ஃபைலை படித்து அர்த்தம் சொல்லிடட்டும். அதுக்காக வந்து இதாக இருக்குன்னு அர்த்தமா?
இப்பதான் அவர் மீண்டு இருக்காரு 200 கோடி பிரச்சனையில இருந்து.
இல்லை, அவர் 200 கோடியில் மீண்டாரா 500 கோடியில் மீண்டாரா, அவர்களெல்லாம் ஒன்றுமே தெரியாது.
மறுபடியும் அவரை வந்து
அதாவது பொம்மை மாதிரி உட்கார வச்சு அதிகாரிகள் நீங்கள் வந்து ஆட்சியை கலைச்சி விட்டு பாருங்க, அது பாட்டுக்கு தான் ஓடிட்டு இருக்கும்.
ம். ம்.
அதிகாரிகள் ஆட்சியை நடத்தி கொண்டிருப்பாங்க. மோடிஜி இருக்காரு, இப்போ மோடிஜியே பதவி விட்டு போயிட்டாருன்னா இந்தியா குழியில் விழுந்துருமா? அதெல்லாம் அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். அதிகாரிகள் அந்தந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்க அதிகாரிகள் அந்தந்த டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்வாங்க. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் இருக்கணுன்றதுக்காக தான் இந்த ஆட்சி அதிகாரமே இருக்குது. இவர்கள் என்னத்தை இது பண்ணிட்டாங்க நீங்கள் பேசுகிறீங்கன்னு தெரில. இவர்கள்லாம் வந்து இந்த நாட்டுக்கு பிடிச்ச கேடு.
ஸ்டாலின் வந்து பதில் கேட்டிருக்காரு. ஏன் உங்க ஆட்சியில உங்க மறைந்த முன்னாள் முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா அம்மா வந்து திண்டுக்கல் பழனியில வந்து பழனியாண்டவர் கல்லூரியை திறந்து வச்சாங்க. அதற்கு பிறகு நீங்க முதலமைச்சரா வந்த பிறகு அங்க நிர்வாக கட்டிடங்கள் விரிவுபடுத்தும் போது அதை நீங்க திறந்து வச்சீங்க.
அது எடப்பாடிக்கே தெரியாதுமா, அதை தான் நான் சொல்றேன்ல.
இந்த மாதிரி நீங்க திறந்து வச்சா வந்து அது சரி, நாங்க பண்ண அது தவறா?
ஆமா, அவருக்கே திறந்து வச்சோன்னு தெரியாதுன்றேன்ல. யாரோ பட்டன் நமக்குன்னு இருப்பாங்க, அமைக்கிருப்பாருமா அதிகாரி.
பாஜகவுடைய வாய்ஸா வந்து டப்பிங் கொடுத்துட்டு இருந்தாரு. இன்னைக்கு முழு பாஜக நபரா மாறி இருக்காரு. பாஜகவே தமிழ்நாட்டுல பேச அஞ்சக்கூடிய விஷயத்தை எடப்பாடி பேசியிருக்காரு அப்படின்னு ஒரு பாயிண்ட் சொல்றாரு.
எடப்பாடி எதுவும் தெரியாதுன்னு தான் நான் ஆரம்பத்துல சொல்றேன் இல்லை. இவ்வளோ நேரம் நீங்கள் மூச்சாத்தாதான் எடப்பாடி
இல்ல, இத பேச வேண்டிய அவசியம் நிர்பந்தம் ஏன் வருது?
ஏன் வருதுன்னு உங்களுக்கு வருது, நீங்கள் கேட்குறீங்க, ஓகே. அவர் தான் அரசியலை விட்டு வெளியே போயிட்டாரம்மா, அப்புறம் என்னம்மா பிரச்சனை? இனி நான் எழுதி வேணா
அவர் தானே சார் முதலமைச்சர் வேட்பாளர் என்டிஏ கூட்டணி சார்பாக.
இல்லைம்மா, யார் வேணாலும் இதில் சீமான் கூட தான் முதலமைச்சர் வேட்பாளர், விஜய் கூட தான் முதலமைச்சர் வேட்பாளர். புரியுதா உங்களுக்கு?
இல்ல, தமிழ்நாட்டுல பாஜக பேச அஞ்சக்கூடிய விஷயம் வந்து கல்விக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, கோயிலுக்கு முக்கியத்துவம் கொடுங்க அப்படிங்கிறது இதுதான் பிராக்டிகலான விஷயம். ஆனா அந்த விஷயத்த எடப்பாடிய வச்சு பேச வச்சு கூட நின்னு ரசிக்கிறாங்களே, அப்ப இந்த அழுத்தம் எதற்காக கொடுத்திருக்காங்க, அவங்களுடைய நோக்கம் என்ன அப்படிங்கறதான் கேள்வி.
எடப்பாடியார் வந்து ஒரு செத்த பாம்புமா. நீங்கள் அந்த பாம்பை வச்சுக்கிட்டே நீங்கள் இது இப்படி ஆயிடுச்சே, இப்படி ஆயிடுச்சே, இப்படி ஆயிடுச்சே, இது கொத்துனா என்ன ஆகும், இது எவ்வளோ விஷ பாம்பு தெரியுமா, இது எவ்வளோ படம் எடுத்து ஆடினா அதான் செத்து போச்சு, அதை பற்றி நீங்கள் திருப்பி திருப்பி கேட்டு புரியுதா? செத்த பாம்பை படுக்க வச்சு நீங்கள் என்ன சொன்னீங்க, கிங் கோபுறாங்க, என்ன விஷம் ஏங்க, இது கொத்தி இருந்தால் என்னங்க இருக்கும், ஏங்க இது படம் எடுத்தால் என்ன தெரியுமா, எல்லாம் ஓடி போயிடுவான் தெரியுமா, எல்லாம் பேசுவீங்க. Already it is dead. புரியுதா உங்களுக்கு? அரசியலை விட்டு முடிச்சிட்டாங்க. எடப்பாடியார் 2026ஓட சேலத்தில் செட்டில் ஆயிடுவார் கைத்து கட்டலோட.
26.
ஸோ அது வந்து நான் இப்போ முன்னாடி சொல்கிறேன், நீங்கள் அப்புறம் பார்ப்பீங்க. எலெக்ஷனுக்கு அப்புறம் நீங்கள் பார்க்குறத நான் சொல்லி முன்னாடியே சொல்கிறேன் உங்களுக்கு பேட்டியா. அவர் அந்த அரசியல் வாழ்க்கையை முடிச்சு போய்
இல்ல, இந்த தேர்தல்ல ஆட்சி மாற்றம் வரும். அமித்ஷா அவர்கள் மதுரை வந்த போதும் சரி,
எல்லாரும் அப்படித்தாம்மா சொல்லுவாங்க, ஆட்சி மாறாதுன்னு யாராவது சொல்லுவாங்களா? இப்போ அமித்ஷா வந்து நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்கன்னா, அமித்ஷா மதுரையில் வந்து கூட்டம் போட்டு 2026லங்க ஸ்டாலின் தாங்க முதலமைச்சர், ஆட்சி மாறாதுங்க, அவர் தான் இருப்பாருங்க, உதயநிதி ஸ்டாலின் தாங்க வருவார், திமுக தாங்க 125 சீட்டு ஜெயிக்கும், பாஜக ஒரு 3 சீட்டு ஜெயிச்சாலே பெருசுங்க, ஏடிஎம்கே ஒரு 40 சீட்டு தாங்க ஜெயிக்கும்னு சொல்ல முடியுமா?
இல்ல இல்ல இந்த 2026 தேர்தல்ல இல்ல இல்ல
உண்மையை அவர் வந்து ஜெயிப்பேன்றது தானே அவர் அங்கேருந்து கூட்டு வர்றாங்க.
இல்ல இல்ல 2026 இல்ல சார், ஒரு அரசியல் கட்சி தேர்தலை சந்திக்கும் போது வெற்றியை நோக்கி தான் அவங்க வந்து அந்த தேர்தலை சந்திப்பாங்க, அதற்கான முயற்சியில தான் ஈடுபடுவாங்க. இப்ப இந்த என்டிஏ கூட்டணியோட நோக்கம் 2026 தேர்தலில் வெற்றி பெறுவது இல்லையா?
ஆமாம், அம்மா உண்மைன்னு ஒன்று இருக்கும்ல, புரியுதா?
ம்.
உண்மைன்னு ஒன்று இருக்கும், புரியுதா? இப்போ ஒரு திருவிழாவுக்கு ஒரு ஆட்டக்காரியை வெளியேருந்து கூப்பிட்டு வரீங்க, கரகாட்டம் பாடுறவங்க.
ம்.
அவங்க வந்தோடனே ஏங்க உங்கள் வீட்லேயே இந்த பொண்ணு நல்லா ஆடுமே, என்ன எதுக்கு கூப்பிட்டீங்க, அந்த பொண்ணு நல்லா ஆடுமேன்னு சொன்னால் எப்படி? அப்போ பொழப்பு என்ன ஆகுது? இப்போ நீங்கள் ஆட்டக்காரின்னு சொல்லி வந்துட்டீங்க அப்படின்னாலே நீங்கள் ஆடித்தான் ஆகணும். அதை விட பெரிய ஆட்டக்காரர்கள் அந்த ஊரில் இருந்தாலும். அந்த மாதிரி தான் அரசியலில்.
ம்.
அமித்ஷா வந்து அப்புறம் வந்து நாங்கள் ஜெயிப்போம்னு சொல்லுவாரா, இல்லை சீமான் ஜெயிச்சு முதலமைச்சர் ஆயிடுவா நான் சொல்லுவார்?
ம்.
அதுக்கு அமித்ஷா அங்கேருந்து கூப்பிட்டு வராங்க செலவு பண்ணி. அவங்கவுங்க வாய்க்கு வந்ததுபடி அடிக்கிறவர் தான். எலெக்ஷன் முடிஞ்சோன்னே ஓடி போயிடுவாங்க.
ம்.
புரியுதா உங்களுக்கு? சமீபத்தில் நீங்கள் பார்க்கலையா, செங்கல் செங்கலாக உருவுவேன்னு சொல்லி எதை அண்ணாமலை சொன்னார்.
ஆமா.
அண்ணாமலை செங்கலே உருவி விட்டாங்க. எங்கே ஆள்? ஸோ இந்த மாதிரி வாய்க்கு வந்ததை பேசி அவன் அரசியல் பண்ணுவான்.
ம்.
இதை ஹியூமன் கேட்டல்ஸ் மத்தியில் ஒரு இதை கிரியேட் பண்ணி அதை வச்சு பொழப்பு நடத்துறதுக்காக அரசியல்வாதிகள் செய்யப்படுவது தான்.
ஓகே. இந்த பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு செய்தியாளர் சந்திப்புல அண்ணாமலை சொல்றாரு, 2026ல என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்குமா அப்படின்னு கேட்கும்போது, என்ன கேட்டா நான் பாஜக ஆட்சி அமைக்குன்னு தான் சொல்லுவேன் அப்படின்னு சொன்னாரு. அது ஒரு சலசலப்பு. இந்த அதிமுக வந்து ஜெல் ஆகல, அண்ணாமலை மறுபடியும் பேச ஆரம்பிச்சிட்டாரு, இது உடஞ்சிரும் அப்படின்லாம் பேசினாங்க. ஆனா இப்ப இந்த சுற்றுப்பயணத்துல அண்ணாமலையை எங்கேயுமே பார்க்க முடியல. எல்முருகன் இருக்காரு, நயினார் இருக்காரு.
அண்ணாமலை தலைவரே கிடையாது. எப்படிமா பார்க்க முடியலன்னா, இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு சொன்னால், இப்போ ஒரு டிவி சேனலில் இருக்குது.
ம்.
இப்போ நீங்கள் ஒரு பேட்டி வருது, அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டு ப்ரோக்ராமுக்கு வேறு பொண்ணு ஆங்கரிங் பண்ணுது, அதுக்கு அடுத்து ஒரு சீரியல் வருது, வேறு பொண்ணு நடிக்குது. என்ன இதுல எல்லாம் ஸ்ரீவித்யா காணா, இதில் ஸ்ரீவித்யா காணான்னா உங்கள் பாட்டு முடிஞ்சிச்சு, நீங்கள் வீட்டுக்கு போயிட்டீங்க.
ம்.
அடுத்து நீங்கள் நாளைக்கு தான் வந்து அரசியல் ப்ரோக்ராம் பண்ணுவீங்க. பாட்டு ப்ரோக்ராம்லாம் உங்களுக்கு காணான்னு கேட்டால் நான் என்னம்மா பதில் சொல்ல முடியும்? அது மாதிரி அண்ணாமலை பதவி முடிஞ்சு போச்சு, அனுப்பி விட்டாங்க. திருப்பி அண்ணாமலையை காணான்னீங்கன்னா, அண்ணாமலையை பார்க்கணுன்னா சொல்லுங்கள், எங்கேயாவது இதில் ஈசிஆர் ரோட்டில் இங்கே உட்காந்துப்பாப்புல சாயந்தரமாக பார்க்கலாம், இல்லை கரூரில் போனால் பார்க்கலாம்.
ஓகே. கடைசியா இந்த
ஆடு மாடுகளுக்கு தீனியை போட்டு உட்காந்து.
ஓகே. இந்த கூட்டணி வந்து ஜெல் ஆயிடுச்சா சார்? ஒற்றுமையா சுற்றுப்பயணம்லாம் போறாங்க, ஒரே வேன்ல நயினார் ஒரு பக்கம், எல்முருகன் ஒரு பக்கம், சென்ட்ரல் எடப்பாடி நிக்கிறாரு. அப்ப இந்த கூட்டணி வந்து ஜெல்லாகல ஜெல்லாகலன்னு எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. ஒற்றுமையா அந்த தேர்தலை பலமா சந்திக்க போறாங்களா என்டிஏ கூட்டணி?
ஏம்மா எடப்பாடியை கடத்தி கூட்டு போகிற மாதிரி கூட்டு போயிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். இந்த பக்கம் இந்த பக்கம் கத்தி அடியில் இருக்கும். நீ அடியில் கேமரா வைக்க மாட்டீங்க, இப்போ மேலே வைக்கிறதுனால எடப்பாடி 3 பேர் நிற்கிற மாதிரி இருக்குது. அடியில் பார்த்தீங்கன்னா மிரட்டி கூட்டு போகிறாங்க, காலைல காலைல அடித்து கூட்டு போவாங்கன்னு வைங்கள.
ம்.
காலைல எந்திரி, முதல்ல குளி, கிளம்பு, 10 மணிக்கு வேட்டியை கேட்டிருந்தா குங்குமத்தை வை, இதை பேசு அதை பேசுவா அப்படின்னு கூட்டு போவாங்க சில பேரை. அந்த மாதிரி எடப்பாடியாரை கடத்தி கொண்டு போயிட்டு இருக்காங்க ஒரு பஸ்ஸை ரெடி பண்ணி.
எடப்பாடிக்கு போட்டியா ஓபிஎஸ் அவர்களும் சுற்றுப்பயணம் போக போறேன்னு அறிவிச்சிருக்காரு.
தமிழக மக்களுக்கு பிடிச்ச கேடு காலம் தான் இதெல்லாம். காதில் கேட்கணும்னு அவங்களுக்கு இருக்கு. வேற என்ன பண்ணுறது?
நன்றி சார், நன்றி உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்கும்.
வணக்கம்.
இன்றைய நமது அரசியல் தனி நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரோடு பல்வேறு கேள்விகளை பகிர்ந்திருந்தோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.